Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிலுக்கு ரொம்பவே இதமான கேரட் பாதாம் ஜூஸும் அதே நேரத்தில் ஹாட்டாக குடிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு கேரட் பாதாம் மில்க்கும் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கேரட் பாதாம் மில்க்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 பெரிய சைஸ் பாதாம் எடுத்திருக்கேன். சின்ன பாதாம் இருந்தால் ஒரு 15 பாதாம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஹாட் வாட்டர் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில் மீடியம் சைஸில் 3 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதோட மேல் தோலெல்லாம் நல்லா சீவிக்கோங்க. மேல் பக்கத்தையும் அடிப்பக்கத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண பிறகு இதை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 3 கேரட்டையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாதாமும் நல்லா ஊறி வந்திருக்கு. பாதாமை எதுக்காக தோல் உரித்து எடுக்க போகிறோன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு தோலோட பாதாம் கொடுக்கும்போது செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம தோல் உரிச்சிட்டு இந்த பாதாம் ட்ரிங்கில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதே நேரத்தில் பாதாமில் பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பை நம்ம உடம்புல குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. தினமும் குழந்தைங்களுக்கு வெறுமனே இந்த மாதிரி பாதாம் ஊற வச்சு 3-4 பாதாம் தினமும் கொடுக்கலாம். பிபி இருக்கிறவங்களும் சரி, சுகர் இருக்கிறவங்களும் சரி, தினமும் இந்த பாதாம் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் கேரட்டில் பார்த்திங்கன்னா வெயில் நேரத்தில் வெளியே போயிட்டு வரும்போது நம்ம ஸ்கின்னெல்லாம் நல்லாவே ட்ரையாக இருக்கும், சுருங்கி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி கேரட் ஜூஸ்லாம் தினமும் எடுத்துக்கும் போது ஸ்கின்னு செக்யூராகவே இருக்கும், அதே நேரத்தில் சாஃப்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கேரட் கொடுக்கும்போது கண் பார்வை பிரச்சனைலாம் வராது. சின்ன வயசுலேயே இந்த கண்ணாடிலாம் யூஸ் பண்ணுற பிரச்சனையும் வராது. தினமும் குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கேரட் வெறுமனே சாப்பிட கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கேரட் ஜூஸை இன்றைக்கி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாதாம் எல்லாத்தையும் நான் உரித்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்லேருந்து ஒரு அரை கப் மட்டும் எடுத்துக்கலாம். அரை கப் கேரட் சேர்த்துட்டு இதோட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன ஏலக்கான்றதுனால 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க பாதாமை ஒரு 5 பாதாம் சேர்த்துக்கோங்க. கூடவே இனிப்புக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு கிளாஸ் ஜாரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம கூலிங்காக குடிக்க போகிறோன்றதுனால நான் ஒரு 3 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சில பேர் இதை மாதிரி ஃபில்ட்ரு பண்ணாமல் குடித்தா விருப்பப்பட மாட்டாங்க. இதை நான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ண பிறகு இதோட நல்லா கூலிங்கான ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு சின்ன கிளாஸில் நல்லா கூலிங்கான ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு இதமான ஒரு carrot juice சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பாதாம்லாம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பாதாம்லாம் சாப்பிடும்போது நல்ல ஒரு ஆக்டிவாகவும் இருக்கும். நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு செக்யூராகவே இருக்கும். இப்போ இந்த ஜூஸ் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது அதே மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு கேரட் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுருக்க பாதாம் சேர்த்துக்கோங்க. இதோட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான பால் சேர்க்க வேண்டாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரைச்சதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வடிகட்டாமல் கூட குடிக்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா. இப்போ நான் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த வடிகட்டின கேரட்டு பாதாம்லாம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இட்லி மாவோட கூட சேர்த்து இட்லி ஊற்றலாம், தோசை கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வடிகட்டின கேரட்டோட நல்லா சூடான ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 200 ml அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே இனிப்புக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நாட்டு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தேன் கலந்து கூட குடிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான carrot badam milk ரெடி பண்ணியாச்சு. சின்ன குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். கூலிங்காக சாப்பிட விருப்பப்படாதவங்க இதுபோல் carrot badam மில்க்கு நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வெயிலுக்கு இதமான இந்த ஜூஸும் ஹாட்டான இந்த கேரட் மில்க்கும் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.